அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நார்மலாக பாதாம் பிசின் வந்து எல்லார் வீட்லேயும் இந்த ரமதான் மந்த்லேயும் சம்மர்லேயும் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இப்போது இந்த பாதாம் பிசின்லேயும் கலப்படம். இது பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீட்டில் வச்சுருந்த பாதாம் பிசின். இது நான் இப்போது ரீசெண்டாக ரமதான் மந்த்துக்காக வாங்கின பாதாம் பிசின். ரெண்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தண்ணி சேர்த்து ஓவர் நைட் வந்து சோக் பண்ணி வைக்கிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா நார்மலாக நான் வீட்டில் இருந்த பாதாம் பிசின் வந்து எனக்கு நல்லா ஊறி டபுள் the அமௌண்ட்டில் கிடச்சிச்சு. நான் இப்போது ரீசெண்டாக வாங்கின பாதாம் பிசின் வந்து பார்த்திங்கன்னா ஊறி இருக்குது, ஆனால் தண்ணியாகவே இருக்குது. ஆனால் இது என்னதுன்ட்டு இன்ன வரை கண்டுபிடிக்கவே முடியல. ஜவ்வரிசியாக என்னன்ட்டு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. நம்ம அந்த ஸ்பூனை எடுத்து எந்த இடத்துல வச்சாலும் அது வந்து அப்படியே ஒட்டிக்குது. கம்மா என்னன்னே தெரியல. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக இது எல்லோரும் வாங்குவீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. Thanks for வாட்சிங். பாய்.